Hey my YouTube family, salam, namaste, vanakkam, welcome back to my channel Brown Beard. So இன்னையோட வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. நான் மாத்தூரில் பெரிய ஃபார்ம் பார்த்துருக்கேன். அந்த ஃபார்மில் வந்து அவங்க மல்டிபிள் ஆஃப் ஃபிஷஸ் ப்ரீட் பண்ணுறாங்க, எஸ்பெஷலி ஃப்ளோரான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃப்ளோரான் ப்ரீடிங் ப்ராசஸை பார்க்க போகிறோம். அவங்ககிட்ட என்னென்ன வெரைட்டி இருக்கோ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கைஸ், ஃபார்ம் ரீச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிஷ்ஷாக பார்க்க போகிறோம். வாங்க என்ஜாய் பண்ணுங்கள் வீடியோ. ப்ரோ, உங்கள் பேர் சொல்லியே, உங்கள் பேர்?
பேர் மாயா.
ஆ ஓகே. இதில் மேல் ஃபீமேல் எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு இருக்கா?
ஆமாம், மிக்சடு தான், மேல் ஃபீமேல்.
இது எவ்வளோ ப்ரோ ப்ரைஸ் சேல் பண்ணுறீங்க?
பேர் வந்து ஹண்ட்ரட் பண்ணுறோம் ப்ரோ.
பேர் ஹண்ட்ரடா இது?
பேர் ஹண்ட்ரட் பண்ணுறோம்.
Super bro. இது இது எல்லாமே உங்கள் ஃபார்ம் வீடு தான்.
ஆமாம், என் ஃபார்மில் தான் பண்ணுறோம்.
இது நீங்கள் இம்போர்ட் பண்ணி பண்ணுவீங்களா இல்லை இங்கே இங்கே தான் எடுத்து எல்லாமே பண்ணி?
இல்லை, நீங்கள் இம்போர்ட் பண்ணாலும் இதே குவாலிட்டி தான் இருக்கும்.
அதான் ஓகே, குவாலிட்டி நல்லா. எத்தனை தொட்டி இருக்கு உங்ககிட்ட?
எங்கிட்ட பார்த்தா மினிமம் ஒரு சிக்ஸ்டி தொட்டி இருக்குது.
சிக்ஸ்டி தொட்டி இருக்கா?
சிக்ஸ்டி தொட்டி இருக்குது.
ஓகே ப்ரோ, சரி. இப்போ ஆ இது குவாலிட்டியாக நீங்கள் வந்து பிரிப்பீங்களா ஃபிஷ் எல்லாமே?
ஆமாம், இல்லை ஆல்ரெடி குவாலிட்டி தான், ஒயிட்ஸும் தான்.
போயிடுச்சு. ஓகே,
எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். எல்லாம் மிக்சடு கலர் தான், எல்லா கலரும் இருக்கும் எங்கிட்ட.
எல்லா எல்லா கலர் இருக்கா?
ஆமாம்,
ஸோ இந்த தொட்டியில் எத்தனை மீன் விட்டுருப்பீங்க ஒரு எக்ஸாக்டாக அப்ராக்ஸ்?
ஒரு எட்டாயிரம் மீனில் இருக்கும்.
அப்பா,
எட்டாயிரம் மீன் இருக்கும்.
ஒரு தொட்டியில் எட்டாயிரம் மீனா?
எட்டாயிரம்.
சரி, ஓகே
அதே நீமா கண்டி பார்த்தீங்கன்னா அதுலேயும் சின்ன சைஸ் தான்.
ஓகே, சின்ன சைஸ். இப்போ இது ஹீட்க்குலாம் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? இந்த மாதிரி இது சைன் போட்டுக்கிறீங்க.
இது ஒரு சைடு நெட்டு தான் பறிச்சிடும்.
ஓகே.
இதில் ஒன்றுனா அங்கே வந்து வெறும் கலர் மட்டும் காமிச்சிருப்போம்.
ஆமாம்,
இதில் வந்து வெறும் ஒயிட்டும் இருக்கும்.
அந்த ஆல்பினோ சொல்லுவாங்களா அதுவா? அது
ஆ, இந்த ஒயிட் வந்துச்சுன்னா எங்களுக்கு வேஸ்ட்.
வேஸ்ட் ஆகுது. எதுக்கு வேஸ்ட் ஆகுது இது?
இதை வந்து சேல்ஸ் பண்ண முடியாது. அதாவது எங்களுக்கு வந்து நூற்றில் முப்பது சதவீதம் தான் அந்த கலர் வரும். இது இந்த மாதிரி கலர் வரும். இந்த சைஸ் வந்தால் சொல்லி நாங்கள் பிரிச்சுருவோம். இது பார்த்தீங்கன்னா வெறும் நாலு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேட்டெல்லாம் போகும் அந்த ஒயிட் வந்து.
ஓகே ஓகே, வேஸ்ட் வேணாம்.
இது வேஸ்ட்டு தான் எங்களுக்கு.
இந்த ஃபார்ம் எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்க இங்கே? எத்தனை?
நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலு வருஷமாக அந்த ஃபார்மில் இருக்கேன்.
நீங்கள் ஃபோர் இயர்ஸாக இருக்கீங்களா?
ஃபோர் இயர்ஸ், மொத்தம் ஏழு இயர்ஸ் நான் இருக்கேன். இதில் வந்து நாலு வருஷம் இருக்குது இந்த பண்ணையில் வந்து.
ஓகே ஓகே, நாலு வருஷம் இருக்கீங்க. இப்போ வேறு என்ன ஃபிஷ் பார்க்கலாம் ப்ரோ?
ஜீப்ரா பார்க்கலாம், ரெட் ஜீப்ரா.
சரி வாங்க சீக்கிரம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருங்க நெட் மாதிரி. So this is for keeping the fish cool. நல்ல நேச்சுரல் என்வாயர்மெண்ட்காக வச்சுருக்காங்க.
இப்போ வந்து red zebra.
Red zebra super.
நம்மளோட க்ரீன்னு தனியாக இருக்குது. அதில்
இவ்வளோ பெரிய இருக்குது சைஸ், இது சூப்பராக இருக்குது.
ஆமாம், இதான் பேரண்ட் சைஸ். இதுதான் முட்டை வைக்கும்.
இதுதான் முட்டை வைக்குமா?
ஆமாம், இதான் முட்டை. இது பாருங்கள்,
இப்போ இது ப்ரீடிங் ப்ரா ப்ராசஸ் எப்படி பண்ணுறீங்க?
ஒன்றும் இல்லை, ஏதோ இந்த பாருங்க, இந்த மாதிரி தண்ணி ஏற்றிடணும்.
ஓகே ஓகே.
இது அந்த சைடு மாதிரி ஃபுல்லாக தண்ணி ஏற்றிடணும். அந்த தொட்டியில் தண்ணி ஏற்றிட்டு இந்த மாதிரி வலையை வச்சுட்டு இந்த மீனை மட்டும் உள்ளே போட்டுடணும்.
இந்த மீனை மட்டும் உள்ள போட்டுடணும்,
இந்த மீனை மட்டும் உள்ளே போட்டிங்கன்னா காலையில் முட்டை வச்சிரும்.
காலையில் முட்டை வச்சிடும்.
அது முட்டை பார்த்தீங்கன்னா சைடில் அப்படியே மூலையில் மொத்தமாக இருக்கும். அதை நம்ம வச்சு கையை வச்சு கலக்கி விட்டுறணும் அந்த முட்டையை மட்டும்.
ஓகே, அந்த ஓ அப்படியா ப்ராசஸ் இது? இது
அதுக்கு ஒரு மாத்திரை இருக்குது, அந்த மாத்திரை மட்டும் ஊற்றணும். டெட்ராசின் மாத்திரை இருக்குது, அந்த மாத்திரை ஊற்றிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது பொரிஞ்சிடும்.
அப்படியா,
இந்த லைன் எடு, அந்த ஹெட் இருக்கும். லைன் எடு கோல்டில் வந்து எதுவுமே இருக்காது, அந்த ஹெட்டு தான் லைன் எடுன்னு.
சூப்பராக. ஓகே, இதெல்லாம் எவ்வளோ பேர் சைஸ் சேல் பண்ணுறீங்க?
இது வந்து நாங்கள் குட்டி ஒரு ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறோம்.
குட்டி ஒரு ரூபா. இந்த சைஸு
குட்டி ஒரு ரூபா. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா இந்த மாதிரி போகும்.
எழுபது ரூபா. சூப்பராக இருக்குது கலர்லாம்.
ம்
இதில் கலர்ஸ் இருக்கா? இது மட்டும் தான் இருக்கா கலர்?
இது இது ஒரே கலர் தான், நெக்ஸ்ட் இல்லை எல்லா கலரும்.
எல்லாமே ஒரே கலர் தான். ஓகே
ஒரு லைட்டாக ஒரு பிளாக் ஒன்று இருக்கும்.
ஓகே. கோல்டுக்கு எல்லாம் தனித்தனி ஃபீடிங்கா?
இது வந்து என்ன ஃபுட்டு போடுறோம். அப்புறம் என்ன பார்த்தா பெட் வாம்ஸ்னு ஒன்று இருக்குது.
பெட் வார்ம்ஸ் இருக்கு.
ஆ, அது ஒன்று போடுவோம்.
சரி, ஓகே ப்ரோ. இப்போ நெக்ஸ்ட் என்ன ஃபிஷ் பார்க்க போகிறோம்?
ஃபுட்டு நெக்ஸ்ட்டு கிரீன் ஜிப்ரா பார்க்கலாம்.
சரி, ஓகே. இப்போ பார்க்க போகிறது வந்து க்ரீன் ஜீப்ரா.
கிரீன் ஜிப்ரா அதே மெத்தட் தான். இந்த ஜிப்ராக்கும் ப்ரீடிங் வந்து அந்த இது எப்படி ப்ரீடிங் பண்ணுமோ அதே மெத்தட் தான் இதையும் ப்ரீடிங் பண்ணணும்.
ஓகே
கிரீன் ஜிப்ரா மேல் டைலும் இருக்குது. இதில் டைல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஓகே. இது எல்லாமே பேரண்ட் சைஸ் அது?
ஆமாம், எல்லாமே இப்போ முட்டை வைக்கும் எல்லா மீனும்.
ஓகே.
அதான் அங்கே காமிச்சிருந்துருப்பேன். அந்த சைஸ் தான்.
இது எல்லாமே ப்ளூ கலராக இருக்குது. கைஸ், நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மில் அவர் போயிட்டு போயிட்டு பிடிச்சிட்டு வராரு. ரொம்ப வெயில் ப்ளஸ் ரொம்ப பெரிய ஃபார்ம். ஸோ அதுக்காக நம்மளால் ஒரு ஒரு டேங்க்கில் பார்க்க முடியல, எதுக்கு ஃபிஷ்ஷஸை டிஸ்டர்ப் பண்ண சொல்லி. ஸோ இப்போ தெரிஞ்சவங்க மேஜர் பண்ணுறது பார்க்கணும். இப்போ இங்கே ஸ்பெஷலாக இப்போ ஃப்ளோரானோ ப்ரீட் பண்ணியிருக்காங்க, அதோட ஃப்ரைஸோ காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம அந்த ஃப்ரைஸ் எல்லாமே பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன சைஸ் இது?
இது வந்து இந்த சைஸ் பத்து ரூபான்னு கொடுப்போம். இன்னும் கொஞ்சம் சைஸ் வரணும், நல்லா தெளிவாக இருந்தால் இருபது ரூபா அந்த மாதிரி கொடுக்குறோம் ஒரு பீஸ்.
ஓகே, ஃபைனலி ஃப்ளோரான் ஃப்ளோரானோட ஃப்ரைஸ் தான் இது, எஸ்ஆர்டி ஃப்ரைஸு. ஸோ இதுவும் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே வச்சுருக்காங்க ஃப்ரைஸு. இப்போதைக்கு வந்து ஜிபியோட கூட க்ராஸ் பண்ணியிருக்காங்களாம். அதுவும் காமிக்கிறேன், பேரண்ட்ஸும் காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஃப்ரைஸ் பாருங்கள், நல்லா பேர்ல்ஸோட தான் நல்லா இருக்குது. எஸ்ஆர்டி ஃப்ரைஸ் ஹெட் பாப்டான கூட இருக்குது சொல்லியிருக்காரு.
ஸோ நம்ம உள்ளே போயிட்டு அவங்க பேரண்ட்ஸை
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு.
பார்த்தோன்னே ஃப்ரைஸோட பேரண்ட்ஸ் இது. இது ஃபுல் கிராஸ்ஹெட் மார்க்கிங்கோடு இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த எஸ்ஆர்டி. ஸோ இதோட ஃபீமேலும் பாருங்கள், இப்போ காமிப்பாங்க. ஃபீமேலும் இருக்குது. இது I think இது ஃபேடர் வச்சுருக்காங்க. ஃபீமேல் வந்து ஃபேடர் தான். ஃபேடர்னால் எதுவுமே இல்லை. இது எல்லோயிஷ் வரும், அந்த ஜிபி கோல்டன் பேஸ் மாதிரி வரும். ஸோ இது ஒரு பேர். இன்னும் மூணு பேர் வச்சுருக்காங்க. இன்னொரு பேரை காமிக்கிறாரு. ஓ, இதுவும் ஜிபியும் எஸ்ஆர்டி.
ம் சரி, இது கலந்து மிக்சடாக பண்ணிருக்கோம்.
சூப்பர். இப்போ ஃப்ரைஸ் வந்தால் வந்து மிக்ஸ் ஆகும்.
ஆமாம்.
Okay bro, like and subscribe. Bye bye.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's fake.